இந்த பிங்க் கலரில் ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 16 சைஸில் 16க்கு 22 வரும்னு நினைக்கிறேன் ஓவராலாக. இதுதான் எங்கள் வீடு. இது வந்து பின்னாடி இருக்க வியூ, அது முன்னாடி இருந்த வியூ. அந்த சைடு இருக்கிறது வேற ஒருத்தவங்களோடது. எங்களோட வீடு பார்த்தீங்கன்னா 16க்கு 22 23 சம்திங் தான். அதோட அளவு தெரியல. மொத்தமே ஒரே ரூம்லேயே வந்து எல்லாமே அடங்கிடும். எங்களோட வீட்டோட சைஸே உள்ளே இருக்கிறது 16க்கு 11 சைஸ் தான் வரும். இது வந்து வெளியே. இது ஏன் இப்போ காமிச்சிட்டு இருக்குன்னா, நிறைய பேருக்கு ஓட்டு வீட்டில் இருக்கவங்களும் சரி, கூரை வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு கனவு இருக்கும், ஒரு புது வீடு கட்டணும் அப்படின்றது தான். அந்த கனவை நான் இப்போ நிறைவேற்ற ஒரு அடி எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய பைக்கையும் நான் சேல் பண்ணிட்டேன். என்கிட்ட இருந்த ஒரு சின்ன சின்ன ஐட்டத்தையும் நான் சேல் பண்ணி வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கான அமௌண்ட் நானாக முழுசாக போட போகிறது கிடையாது. நானும் எங்கள் அப்பாவுமே தான் ஷேர் பண்ணி கட்ட போகிறோம். நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் அமௌண்ட் வச்சுருந்தேன். பட் அதையும் நான் வந்து வீட்டில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். ஏன்னா இப்போ வீடு கட்டி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். வீட்டுக்கு வந்து லேபர்ஸ் யாருமே அவ்வளோ வைக்கல. ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மட்டுமே பில்லர் போட்டிருந்தா நிறைய செலவாயிருக்கும். அதனால் வந்து வீட்டில் வந்து நாங்கள் கருங்கல்லே போட்டுட்டோம். எங்கள் கல்லையில் இருக்க கல்லையே உடச்சி அதையே வந்து பஸ்பமாக்கி பேஸ்மெண்ட் கட்டிட்டோம். அதுக்குமே லேபர்ஸ் வந்து நாங்களுமே கொஞ்சமாக கூட மாட இருந்து லேபர் கூலியுமே குறைச்சிட்டோம். கல் அங்கேருந்து கீழேருந்து எடுத்துகிட்டு வந்து மேலே கொட்டிட்டோம். இப்போ போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 39 39 2 BHK home தான் கட்டலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல. நாங்கள் வந்து பில்டர் வச்சு கட்டல, மேஸ்திரி வச்சு தான் கட்டுறோம். எதை வச்சு கட்டினா என்ன, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்றதுக்கு நான் சொன்னதுக்கான மீனிங் வந்து இது கிடையாது. நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் வீடு கட்டினா என்னென்ன தடங்கள் வரும்ன்றதை. நானுமே கூட மாட சேர்ந்து வேலை செய்வேன். ஏன்னா லேபர்ஸுமே நாங்கள் அவ்வளோ வைக்கல. ஒரு 3 லேபர்ஸ் குறைஞ்சாலே கொஞ்சமாக நம்மளுக்கு கூடும். ஸ்டார்டிங்லேருந்தே லேபர்ஸ்குள்ளேயே நாங்கள் 3 பேர் செஞ்சு ஒரு 15,000 பக்கம் மிச்சம் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நாங்கள் ஒரு 2 பேர் தான் வச்சோம். அப்புறமா வந்து நிறைய வேலை வந்தோடனே ஒரு 7 பேர் வச்சிட்டோம். ஆனால் சிங்கிள் வேலை போயிட்டால் அவ்வளோ வைக்க முடியாது. இதுதான் வந்து இப்போ கடைசியாக இருக்கிற வியூ. இது ஒரு காஞ்சிட்டு அப்புறமா தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ஒரு டீட்டெயிலான வீடியோ வேணும், நாங்களும் கட்ட போகிறோம், எங்களுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க ரெகுலராக அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ண தயாராக இருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிங்கன்னா வந்து எனக்கும் அப்லோட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.